வேண்டும் என்ற கருத்து கொண்ட எழுத்தாளர்கள் அந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலிருந்து விலகினார்கள்.
நன்றி ஐயா. நிலவிலே பேசுவோம் சிறுகதை உங்களால் எழுதப்பட்ட சமயம் பல விமர்சனங்களும் சர்ச்சைகளும் உள்ளானது என்று அறிகிறோம். பிறகு நீங்கள் அதை உங்களுடைய ஏனைய சிறுகதையுடன் சேர்த்து ஒரு சிறுகதை தொகுப்பாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். நிலவிலே பேசுவோம் சிறுகதை பத்திரிகையில் வெளியான போது ஏற்பட்ட விமர்சனங்களையும் சர்ச்சைகளை பற்றியும் சர்ச்சைகளையும் எவ்வாறு எதிர்கொண்டீர்கள்?
நிலவிலே பேசுவோம் என்ற கதை உண்மையில் ஒரு சாதி ஒழிப்புக்கான, சாதி கொடூரவாதிகளுக்கு எதிரான கதை. அதாவது ஒரு காந்தியவாதி கூட்டத்தில் மது ஒழிப்பு பற்றி மிகவும் பிரசாதம் பிரமாதமாக பேசி நேயர்களின் கைதட்டல்களையும் பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு விட்டு அன்றைய பத்திரிகையை எடுத்து படித்து பார்த்து கொண்டு கதிரையில் உட்காருகிற சமயம் நாலந்து வாலிபர்கள் வருகிறார்கள். அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இவர் பேசிய கூட்டத்தில் இருந்து இவருடைய பேச்சை கேட்டுவிட்டு வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள். வந்தவுடனே வாசலே நிற்கிறார்கள். அவர் உள்ளுக்கு கூப்பிட கஷ்டப்படுகிறார். ஏனென்றால் இவர்கள் என்ன ஆட்கள் என்று அவருக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் மனம் திறந்து, ஐயா உங்களுடைய கூட்டத்திலே நீங்கள் பேசியதை கேட்டு மது ஒழிப்பு பற்றி பிரமாதமாக பேசினீர்கள், காந்தியையும் உதாரணத்துக்கு எடுத்து காட்டி பேசினீர்கள், ஆனால் இங்கே தீண்டாமை கொடுமை தலைவிரித்தாடுகின்றது, அதை பற்றி நீங்கள் ஒன்றும் சொல்லவில்லையே ஏன் என்று கேட்க அவருக்கு பெரிய சங்கடமாய் போய்விட்டது. இவர்களை உள்ளே அழைத்து எங்கே இருத்தி கதைப்பது என்ற எண்ணத்துடன், பாருங்கோ வெளியால் நல்ல நிலவு இருக்குது, அந்த நிலவில் இருந்து பேசுவோம் என்று அவர்களை போய் மணல் மாட்டிலே உட்கார வைத்து பேச்சை ஆரம்பிக்கிறார். அவர் பேச்சை ஆரம்பிக்கும் முன்னரே வந்த வாலிபர்களில் ஒருவன், ஐயா மது ஒழிவை பற்றி பிரமாதமாக பேசினீர்களே, தீண்டாமை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேச பேசவில்லையே, இது என்ன, இது என்ன சுயநலமா அல்லது யாழ்ப்பாண மக்களின் சாதி தடிப்பை வெளிப்படுத்தும் கூற்றா என்று கேட்க, அவர் பதில் சொல்ல முடியாமல் திணற அந்த வாலிபர்கள் அந்த இடத்திலிருந்து வழிபட்டு பாருங்கடா போவோம் என்று போய்கிட்டு போகிறார்கள்.
ம்
அதுதான் நிலவிலே பேசுவோம் என்ற சிறுகதையின் தலைப்பு.
நன்றி ஐயா. உங்களுடைய சொந்த ஊரான பருத்தித்துறையில் நல்வழி ஐக்கிய சேவா சங்கம் என்ற பெயரில் சங்கம் ஒன்றை சங்கம் ஒன்றினை கவிஞர் பசுபதியுடன் இணைந்து நடத்தியிருக்கிறீர்கள், அதை பற்றி.
யாழ்ப்பாணம் ஆரிய குளத்தடியில் சன்மார்க்க ஐக்கிய வாலிபர் சங்கம் என்று ஒரு சங்கம் இயங்கி வந்தது. அதாவது யாழ்ப்பாணத்திலே உள்ள சன்மார்க்க வித்தியாசாலையில் படித்த மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அந்த சங்கத்தை இயக்கி சன்மார்க்க ஐக்கிய வாலிபர் சங்கம் என்ற பெயரில் நடத்தினார்கள். அந்த பேரின் தலைப்பை அவதானித்த பருத்தித்துறை மக்கள் அதே பாணியில் நல்வழி ஐக்கிய சேவா சங்கம் என்ற ஒரு சங்கத்தை ஆரம்பித்து நடத்துவார்கள். அந்த சங்கம் சிறப்பாக நடைபெற்று பல முன்னே முன்னேற்றகரமான காரியங்களை சாதித்தது. அந்த சங்கத்தினுடைய மாநாடு ஒன்று பருத்தித்துறையில் நடந்தபோது அப்போது செனட்டராக இருந்த ஏ பி ராஜேந்திரா என்பவர் அந்த கூட்டத்துக்கு தலைவர் தாங்கி அந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி வைத்தார்.
அடுத்த கேள்வி ஐயா, தீண்டாமைக்கு எதிரான போராட்டங்களில் உங்கள் உங்களது உங்கள் உங்களது உங்களுடைய நேரடி பங்களிப்பு எத்தகையது?
நான் தீண்டாமை ஒழிப்புக்கான போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் எஸ்எஸ்சி படித்துவிட்டு வீட்டில் சும்மா இருந்தேன். அதனாலே அந்த இயக்கங்களில் பங்கு பெற்ற மிகவும் வாய்ப்பாக இருந்தது. தீண்டாமை ஒழிப்பு வெகுஜன இயக்கம் என்ற பெயரில் ஒரு சங்கத்தை தொடங்கி அந்த சங்கத்தை மிக மும்முரமாக நடத்தி கொண்டிருந்தோம். அந்த சங்கத்து அங்கத்தவர்கள்தான் யாழ்ப்பாணத்தில் நடந்த ஆலய திறப்புக்கு திறப்புக்கு ஆதரவாக பல கோயில்களிலும் போராட்டம் நடத்தினார்கள். பல இடங்களிலே நல்லூர், செல்வச்சன்னதி, இப்படி பல இடங்களில் ஆலயங்களை திறந்து விடும்படி போராட்டம் நடத்தினார்கள். இறுதியாக இறுதியாக அல்ல, அது மிகவும் பாரதூரமாக மாவட்டபுரத்தில் நடைபெற்றது. அந்த மாவட்டபுர போராட்டத்தில் தீண்டாமை ஒழிப்பு வெகுஜன இயக்கம் என்ற இயக்கம்தான் அதை முன்னின்று நடத்தினது. அந்த போராட்டம் நடைபெற்ற போது அந்த கோயிலுக்கு ஒரு பக்தர்களும், அந்த உயர் சாதி பக்தர்களோடு அங்கே வருவதில்லை. அதனாலே அந்த ஆண்டு அந்த சுவாமியினுடைய சிலையை தூக்குகிற ஏழு எட்டு பேரும் இன்னொரு அஞ்சாறு பேருமாக சேர்ந்து அந்த திருவிழாவை நடத்தினார்களே தவிர அது ஒன்றும் உருப்படியாக அமையவில்லை. ஆனால் அடுத்த ஆண்டு கோயில்கள் திறக்கப்பட்டது. தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயில்களில் நிகழ்ச்சிகள் பங்கு பெற்றார்கள். அந்த திருவிழா மிகவும் சிறப்பாக மிக அதிகமான சனங்களோடு நடைபெற்றது.
நன்றி ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின் ஈழத்து இலக்கிய போக்கில் மாற்றம் மாற்றம் ஏற்பட்டது. தேசிய ஐக்கியத்தை தமிழர் மத்தியில் வலியுறுத்தும் படைப்புகள் வெளிவரத் தொடங்கின. அத்தகைய இலக்கிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடாமல் ஒதுங்கி இருக்க காரணம் என்ன?
இந்த ஆண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்.
எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நான் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் படிப்பித்துக் கொண்டிருந்தேன். அந்த போராட்டங்களில் ஈடுபடுவதற்கு எனக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை. அதற்கு முன்னே இந்த மாவட்ட போராட்டம் நடந்தபோது நான் இந்த கந்தன் கருணை என்ற நாடகத்தை எழுதி அதை யாழ்ப்பாணத்திலே நாற்பதுக்கு குறையாத மேடைகளில் அரங்கேற்றினார்கள். கொழும்பிலும் அரங்கேற்றினார்கள். அதனால் அந்த போராட்டத்தில் என்னுடைய பங்கு அந்த கந்தன் கருணை நாடகத்தை பொறுத்திருந்தது.
நன்றி ஐயா. நீங்கள் கந்தன் கருணை, ஏகலைவன் போன்ற குறிப்பிடத்தக்க நாடகங்களை எழுதியிருக்கிறீர்கள். நாடகத்துறையில் உங்கள் பங்கு எத்தகையது? தனியே நாடகங்களை எழுவதோ எழுதுவதோடு நின்று விடுவீர்களா, அல்லது அதன் பாத்திரங்கள், நெறியாட்கை, நடிப்பு எல்லாவற்றிலும் பங்கு கொள்வீர்களா?
நான் நாடகங்களை மாத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறேன். பல நண்பர்கள் அதில் முக்கிய பங்கேற்று நடித்து மேடைகளில் அரங்கேற்றியிருக்கிறார்கள். கந்தன் கருணை நான் முதலில் சொன்னது போல நாற்பதுக்கு குறையாத மேடைகளில் அரங்கேறியது. ஏகலைவன் என்ற நாடகம் இலங்கையில் பல இடங்களில் அரங்கேறி சென்னையிலும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பானா ஜீவானந்தம் அவர்கள் தலைமையில் அங்கு நடைபெற்றது.
நன்றி ஐயா. தலித் சம்பந்தப்பட்ட படைப்புகளை தலித்துக்கள் தான் எழுத வேண்டும் என்ற கருத்து காணப்படுகிறது. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அது ஒரு பிற்போக்கான கருத்து. அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களாகவே இருக்க வேண்டும், அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு விதமான அந்தஸ்தும் இல்லை என்று சொல்லுகிற பிற்போக்குவாதிகளின் கருத்தின் அடிப்படையில் தான் அந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. தாழ்த்தப்பட்ட மக்கள் முற்போக்கான கருத்துக்களை பின்பற்றினால், அதன்படி நடந்தால் உயர் சாதி மக்களுக்கு தங்களுக்கு ஆபத்து வந்துவிடும் என்ற அச்சத்தினால் அவர்கள் அதை எதிர்த்தார்கள்.
நன்று ஐயா. தலித் மக்கள் அல்லது தாழ்த்தப்பட்டோர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் தமக்கு எதிரான சாதிய சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் தீண்டாமை ஒழிப்பு குறித்தும் காலங்காலமாக குரல் கொடுத்து வருகிறார்கள். தலித் மக்களிடையே நிலவுகின்ற, அதாவது தங்களுக்கு நிலவுகின்ற ஏற்றத்தாழ்வுகள், சாதி மத பிரச்சனைகள் பற்றி தலித் எழுத்தாளர்கள் மௌனிகளாகவே இருந்து வருகிறார்கள். அவர்கள் அப்படி எழுத முன் வராததற்கு காரணம் என்ன என்று கருதுகிறீர்கள்?
மிகவும் வரவேற்கத்தக்க முற்போக்கான கருத்து இது. உண்மையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள் பஞ்சமர் என்ற பெயரில் ஐந்து சாதியினர் இருக்கிறார்கள். நளவர், பள்ளர், பறையர், வண்ணார், அம்பட்டர் என்று இவர்கள் எல்லாரும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள் பிரிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரிவுகளை இல்லாமல் செய்வதற்கு அந்த ஐந்து சமூகத்தில் உள்ள முற்போக்காளர்கள், மேடையில் பேசுபவர்கள், எழுத்தாளர்கள் தங்களுடைய பணியை மிகவும் தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்